தாவீதை அபிஷேகம் பண்ண வேண்டிய சாமுவேல்கள் இருக்கிறபடினால் ஆண்டவர் சொல்றாரு, உன் கொம்ப தைலத்தால நிரப்பிக்கொண்டே இரு. நடைபெற்ற காரியத்துக்காக துக்கித்துக் கொண்டிருக்காதே. ஐயோ, கர்த்தரே சில காரியத்தை தள்ளி இருப்பார், கர்த்தரே சில காரியத்தை புறக்கணித்திருப்பார், கர்த்தரே சில காரியத்தை வேண்டான்னு சொல்லியிருப்பாரு. வேண்டான்னு சொல்லப்பட்ட காரியத்துக்காக நீ துக்கத்தோடு இருக்காதே. உன் கொம்பை ஃபில் பண்ணு, உன் தைலத்தால உன் கொம்பை நிரப்பு. உன் கொம்பு எம்டியா இருக்கக்கூடாது, உன் கொம்பு எம்டியா இருக்கக்கூடாது, உன் கொம்பு எம்டியா இருக்கக்கூடாது. பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, உன் கொம்பு எம்டியா இருக்கிறதுக்காக அழைக்கல. கா பா ரா தா ரா கா தா ரா ஷே ரா கா தா டா ரா பா. சோத்திரத்தோடு ரிசீவ் பண்ணிட்டே கேளுங்க. உங்க கொம்பு எம்டியா வெறுமையா இருக்கிறதுக்காக கர்த்தர் அழைக்கல. உங்க கொம்பு எப்பொழுதுமே நிரம்பி இருக்கணும், ஃபுல் ஆயிட்டே இருக்கணும், நிரம்பி வழியணும், நிரம்பி வழியணும். ஏனென்று சொன்னால் சாமுவேலே, உன்னை எந்த இடத்துல எப்ப கர்த்தர் அனுப்புவார் தெரியாது, யாரை அபிஷேகம் பண்ண அனுப்புவார் என்று தெரியாது. கர்த்தர் திடீரென்று உன்னோடு கூட இடைபெறுவார், திடீரென்று கொண்டு போவார், திடீரென்று சில இடத்துல நிக்க வைப்பார். நீ அந்த தைல கொம்பை எடுத்துக்கொண்டு போய் ஜனங்கள் மேல் ஊற்றுவதற்காக, ஜனத்தை அபிஷேகிப்பதற்காக, ஜனத்தை தேவ திட்டத்துக்கு நேராய் நடத்துவதற்காக உன்னை நான் அழைத்திருக்கிறேன். எப்போதும் ஓ உம்மைத்தான் நிறுத்தியுள்ளே. எப்போ காப்பா கா என் முன்னே உம்மைத்தான் நிறுத்தியுள்ளே. ஆராதனை உமக்கு. வர்ஷிப் வர்ஷிப் பண்ணுங்க, அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஓ பா, thank you அப்பா. ஏ ஷாகாராதரதலா ஆராதனை. ஆண்டவர் சொல்றாரு, உன் கொம்ப நிரப்பிட்டேரு, நீ நிரம்பி வழியுவதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். சாமுவேலே, நீ நிரம்பி இருக்க வேண்டிய நபர். ஆபாலா கோடோடோ ஷகடரபா. எந்த நேரமும் நீ ஆவில நிரம்பி இருக்க வேண்டிய நபர், எந்த நேரமும் ஃபில்லாவே இருக்க வேண்டிய நபர். உன் பாத்திரம் ஒரு நாள் வறண்டு போக கூடாது, உன் பாத்திரம் ஒரு நாள் வறட்சி அடையக்கூடாது, உன் பாத்திரம் ஒரு நாள் தீந்து போக கூடாது. நிரம்பி வழிவதற்காகவே கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார். உன் பாத்திரம் நிரம்பி வழிவதாக.
ரபா. இங்க இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை, உன் பாத்திரம் நிரம்பி இருக்கட்டும், உன் பாத்திரம் நிரம்பி இருக்கட்டும், உன் பாத்திரம் நிரம்பி இருக்கட்டும், உன் பாத்திரம் நிரம்பி இருக்கட்டும். ஏ காரா, ஏன் ஏன் கர்த்தரும் தைல கொம்பை எந்த நேரமும் ஃபில் பண்ணி வைத்து கொண்டே இருன்னு சொல்றாரு. ஓ, கொடுக்கப்பட்ட வேலை பெரியது, கொடுக்கப்பட்ட வேலை பெரியது. அநேகரை எழுப்புகிற வேலை, அநேகரை எழுப்புகிற வேலை, அநேகரை தூக்கி விடுகிற வேலை. ஓ எஸ். Yes, thank you, thank you, thank you. Yes, yes. கர்த்தருடைய ஆவியானவர் தொட்டுட்டு இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் தொட்டுட்டு இருக்கிறார். அப்பா, நான் சோர்ந்து போய் இருந்துட்டேன் ஆண்டவரே. என் பாத்திரம் ஆண்டவரே எம்டியா இருக்க விட்டுட்டேன். கண்ணை மூடி, அப்படியே கண்ணை மூடி ரிசீவ் பண்ணிட்டே இருங்க. ஒப்பு கொடுத்துருங்க, அர்ப்பணிச்சுட்டே இருங்க. அப்பா அப்பா அப்பா, ஆராதனை ஆராதனை ஆராதனை. என் இதயம் மகிழ்கின்றது, என் உடலும் இளைப்பாறுது. சொல்லுங்க, என் இதயம் அபலதரபா இளைப்பாறுது. ஆதனை. சத்தமா சத்தமா சத்தம் உயர்த்தி நீங்க ஆராதனை பண்ணும் பொழுதே சில கட்டுகள் எல்லாம் உடையுது. ஷாபாலா காராபாலா காடாராபா, எதிராக இருக்கிற வல்லமைகள் அழிக்கப்படுகிறது. ஷே ஓ ஆண்டவர் ஆண்டவர் சொல்றாரு, உன் கொம்பு எப்பவுமே நிரம்பி இருக்கட்டும் சாமுவேலே, உன் கொம்பு எப்பவுமே ஃபில்லா இருக்கட்டும். ஹல்லேலூயா. நிரம்பியே இருக்கட்டும், நிரம்பியே இருக்கட்டும், நிரம்பியே இருக்கட்டும். வறண்டு போக விட்டுடாத. ராக்கா தாடா ரா ஷாக்கா ரபா. நீ போகிற இடத்துல எல்லாம் செழிப்பு வரணும்ல, நீ போகிற இடத்துல எல்லாம் மச்சங்கள் உண்டாகணும்ல, நீ போகிற இடத்துல எல்லாம் மரங்கள் உண்டாகணுமே. ஓஹோ ஓ எஸ் எஸ் எஸ். நீ எங்கெல்லாம் போகிறாயோ உனக்குள்ள இருக்கிற அந்த தைல கொம்பின் அபிஷேகம் ரிலீஸ் ஆயிட்டே இருக்கும், ரிலீஸ் ஆயிட்டே இருக்கும், ரிலீஸ் ஆயிட்டே இருக்கும். சபையை நிரப்புவாரு. ஓ, எல்லா ஜனத்தை நிரப்புவாரு, எல்லா ஜாதிகளை நிரப்புவார். ஆ கா ஓ ஓ எஸ். அப்பா கா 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 ரா ரா ரா.
ரிபகரதல ரத ரதல ரிகபகதரதல கரதர பரதல ரதல ரகர. உங்க ஜனத்தை நீங்க பலப்படுத்துறீங்கப்பா, பலப்படுத்துறீங்கப்பா. உங்க ஜனத்தை நீங்க தேற்றுறீங்க, பலப்படுத்துறீங்க ஆண்டவரே. ஆராதனை. இந்த பூமியில எங்க போனாலும் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்காதுங்க. எதுவுமே உங்களை திருப்திப்படுத்த முடியாது. அவர் சமூகத்துல மட்டும்தான், அவருடைய அபிஷேகம் மட்டும்தான், அவருடைய பிரசன்னம் மட்டும்தான் நம்மளை திருப்திப்படுத்த முடியும். ஆண்டவர் சொல்றாரு, அந்த அபிஷேக தைலத்தை நிரம்பிட்டேரு, நிரப்பிட்டேரு, நிரப்பிட்டேரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ஜீசஸ், ஹல்லேலூயா.